அடுத்ததாக புது மகளிர் பாசறை புதுச்சேரி மாநில ஒருங்கிணைப்பாளர் கௌரி அவர்கள் இங்கு திரண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை சார்பாக புரட்சிகர வணக்கங்கள் எனதருமை சொந்தங்களே விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடும் எனதருமை தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு வாக்கு சேகரித்து இந்த நாம் தமிழர் கட்சி ஏன் ஏன் இந்த அரசியல் களத்தில் காலத்தில் கொண்டிருக்கிறது என்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் பெருசால அண்ணன் விழுப்புரம் வந்துட்டாங்களா சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன் என திறமை சொந்தங்களே இந்த கள்ளச்சாராயம் விஷயம் இப்போ மட்டும்தான் நடக்குது இப்போ மட்டும்தான் நடக்குது நம்ம பேசிட்டு இருக்கோம் போன வருஷம் மரக்காணத்துல நடந்தது இப்போ கள்ளக்குறிச்சியில நடக்கு மரக்காலத்தில் இறந்த இறந்த அப்பவும் நம்ம வந்து எல்லாரும் பொங்கி எழுந்தோம் துடித்தோம் இந்த ஆட்சி வந்து மிகப்பெரிய தவற செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சிவகாசியில பிழைப்புக்காக பட்டாசு ஆலையில வேலை செய்த ஊழியர்கள் அந்த ஆலை வெடிச்சு உயிரை விட்டப்போ அவர்களுக்கு நிவாரணமாக கொடுத்த இந்த அரசாங்கம் தொகை மூணு லட்சம் ரூபாய் அவங்க வந்து அங்க சொகுசா போய் உட்கார்ந்து இருக்க போகல பிழைப்புக்காக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக அவர்கள் சாப்பாட்டு வழிக்காக வேலை வாய்ப்புக்காக போனவங்க அவங்க இறந்தா மூணு லட்சம் ரூபாய் மின் ஊழியர்கள் அரசு பணியில் இருக்கக்கூடிய மின் ஊழியர்கள் வேலை வாய்ப்பு இருக்கும் போது அவர்கள் ஏ போது அவங்க உயிரிழந்தால் அவர்களுக்கு இந்த அரசு கொடுக்கக்கூடிய நிதி மூணு லட்சம் ரூபாய் ஆனால் எனது அருமை சொந்தங்களே குடித்து விட்டு இறக்கக்கூடிய குடிகாரர்களுக்கு இந்த அரசு கொடுக்கக்கூடிய ஊதியம் இவர்கள் கொடுக்கக்கூடிய நிவாரணம் பத்து லட்சம் ரூபாய் அப்ப இந்த நாட்டை இவர்கள் எங்க சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை எனது அருமை சொந்தங்கள் நீங்க நன்கு விளங்கி பார்க்கணும் அதை விட ஒரு கொடுமை என்னன்னா இதே திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடப்பாண்டில் இந்த மது விலக்கு பரப்புரை பிரச்சாரத்துக்காக ஒன்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கு எனது அருமை சொந்தங்களே நிதியை குடித்து அதிலிருந்து வசூலிக்க கூடிய பணத்தையே நிதி விலக்கு அப்படிங்கிற பிரச்சாரத்துக்கும் அவங்க பயன்படுத்துறாங்கன்னா இந்த இடத்துல யார் அவர்கள் முட்டாளாக்க நினைக்கிறார்கள் என்பதை எனது அருமை சொந்தங்கள் இங்கு நன்கு சிந்தித்து பார்க்கணும் மது விலக்குக்கும் அவங்களே நிதி ஒதுக்குவாங்க மதுவுக்கு வேணும்னாலும் அவங்களே கடை திறப்பாங்க நடுவில் இருக்கக்கூடிய மக்களாகிய நாம் தான் இந்த இடத்தில் பலிகடாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை நெஞ்சில் ஏந்தி இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக பதினான்கு ஆண்டு காலம் உயிரையும் இரத்தத்தையும் கொட்டி இந்த மண்ணில் மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக நிற்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியின் உங்களுடைய தங்கை வேட்பாளர் அபிநயா அவர்களுக்கு மைக்க சின்னத்தில் வாக்களிங்கள் நீங்க விக்கிரவாண்டி தொகுதி உறவுகள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு முன் உதாரணமாக இந்த மண்ணில் தான் நாம் தமிழர் கட்சி கால் ஊன்றியது வெற்றி பெற்றது என்ற வர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம் உங்களது வேட்பாளர் என தரமை சொந்தங்களை அவர்களை போல சாராயம் கடத்துபவர்கள் அல்ல சாராய கடை நடத்துபவர்கள் அல்ல எங்க அண்ணன் சொன்ன மாதிரி இரவு குடிச்சிட்டு வாக்கு சேகரிக்க வரும்போது நாங்கள் நல்லவர்கள் என்ன கையெடுத்து கும்பிடுபவர்கள் அல்ல என தரமை சொந்தங்களை அவர் மருத்துவர் அவர் நினைத்தால் ஒரு கிளினிக்கோ ஒரு மருத்துவமனையோ திறந்துட்டு சம்பாதித்திருக்க முடியும் மாறாக என் மக்களுக்காக உழைக்க அவர் களத்தில் வந்து நிற்கிறார் ஒரே ஒரு ங்கை அபிநயா அவர்களை சட்டமன்றத்திற்கு விக்கிரவாண்டி தொகுதியின் ஒட்டுமொத்த உங்களின் உரிமையாக அனுப்பி வைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்